ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்டை லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன Thangalaan அப்படிங்கிற படத்தை பத்தி பேச போறோம். இந்த படத்துல Vikram வந்து ஹீரோ நடிச்சிருக்காரு. இந்த படத்தை டைரக்டர் பண்றது டைரக்டர் Pa Ranjith. இந்த படம் வந்து காஸ்ட் பார்த்தீங்கன்னா மாளவிகா மோகன், பார்வதி, அப்புறம் ஹரிகிருஷ்ணன், பசுபதி அண்ட் டேனியல் கல்கோட்டன் இவங்கெல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை பத்தி பார்ப்போம். படத்தை ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Vikram வந்து ரெண்டு கேரக்டர் பண்றாரு. ஒன்னு இக்கால Vikram, அதாவது இது வந்து ஒரு 19th century அந்த மாதிரி டைம் நடக்கிற ஸ்டோரி. இந்த காலத்துல இருக்க Vikram, பார்வதி அவங்களோட பசங்களோட அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இது வந்து இந்த காலத்து Vikram. அதே வந்து பேக் போட்டீங்கன்னா இவரோட கிரேட் கிராண்ட் ஃபாதர் அவரு அந்த பழைய Vikram வந்துட்டு ஒரு ஊர்ல வந்து தங்கத்தை ஆறுல இருந்து எடுப்பாங்க, மண்ணுல இருந்து எடுப்பாங்க. அப்போ ஒரு ராஜா வந்து இந்த Thangalaan எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் வந்து இன்னொரு தங்கம் இருக்கிற இடத்த போயிட்டு போய் அந்த தங்கத்தை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அப்போ போகும்போது அந்த இடத்த பாதுகாக்கிறது யாருன்னா ஆரத்தின் ஒரு ட்ரைபல் லேடி. ஸோ அவங்களோட ஆர்மி, அதாவது மாளவிகா மோகன் அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க, அவங்களோட ஆர்மி அந்த தங்கத்தெல்லாம் பாதுகாக்கிறாங்க. ஸோ அப்போ நடக்கிற சண்டையில வந்து கடைசியா வந்து ஆரத்தியோட வயிற்று கிழிக்கும் போது அதுல இருந்து வர பிளட் வந்து அங்க இருக்க சாண்டை வந்து கோல்டா மாத்துது. ஸோ இதுதான் அந்த பர்டிகுலர் செக்மெண்ட் பழைய காலத்தோட ஸ்டோரி முடியுது. ஸோ இந்த ஸ்டோரியை வந்து Vikram வந்து அவரோட பசங்களை சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அவரோட நிலம்லாம் வந்து எரிஞ்சு போனதால அவரை வந்து அடே நம்ம முன்னாடி வந்து பாலாவோட பரதேசி படத்துல பார்த்துருக்கேன், அதே மாதிரி இந்த படத்துல வந்து Vikram வந்து அடிமையா அந்த ஜமீன்தார் வந்து யூஸ் பண்ணிப்பாரு. அப்போ வந்து Vikram-க்கு வந்து ஒரு பிரிட்டிஷர் அவரோட கான்டாக்ட் கிடைக்குது. அந்த பிரிட்டிஷரோட கோல் என்னன்னா அந்த ஊர்ல இருக்க எப்படியா வந்து கோல்டு, கோலார் கோல்டு வயலை வந்து கண்டுபிடிக்கணும், அதுதான் வந்து அவரோட கோலா இருக்கு. இதுக்காக அவர் நிறைய சேலஞ்சஸ் அதெல்லாம் வந்து அவர் டீம் வச்சு பண்றாரு. அதுக்கு வந்து Vikram வந்து ஹெல்ப் பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vikram வந்து அவரோட ஃபேமிலி, அந்த ஊருக்குள்ள இருக்க ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அந்த ராஜா அந்த பிரிட்டிஷரோட சேர்ந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ற அந்த பிரிட்டிஷரோட டீம் ஃபுல்லா இந்த இவங்களை எல்லாரையும், அதாவது Vikram-ஓட ஃபேமிலியெல்லாம் அடிமையாக நடத்துறாங்க. அதுக்கப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறம் அவர் வந்து அந்த கோல்டை கண்டுபிடிக்க போகும்போது அப்போ அந்த ராஜா, அதாவது பிரிட்டிஷர் வந்துட்டு அந்த கோல்டை வந்து அவரு ஓன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பட் வந்து இது வந்து மக்களுக்கானதுன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்டிஷரை கொன்னுட்டு இவங்க வந்து அந்த கோல்டு, அந்த தங்க வயலை வந்து இவங்க இந்த, அதாவது Vikram அவரோட ஃபேமிலியை அந்த மக்கள் ஃபுல்லா காப்பாத்துறாங்க. இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரியா இருக்கு. இப்போ வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். பாசிட்டிவ்ஸ் என்னன்னா இந்த படம் வந்து கோலார் கோல்டு வயல்ல அந்த காலத்து, அதாவது ஒரு பீரியட் ஃபிலிம். ஒரு இதுல வந்து நிறைய வந்து ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி இருக்கு. அதுக்கப்புறம் ஃபாக் ஸ்டோரிஸ் இருக்கு. அதெல்லாம் பேஸ் பண்ணி மெத்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரியா ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து Vikram பர்ஃபார்மன்ஸ், பார்வதி, மாளவிகா, பசுபதி இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது, அபரிவிதமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும் வந்துட்டு. அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபி, அதுக்கப்புறம் வந்து பீரியாடிக் ஃபிலிம்ங்கிறதுல அந்த காலத்து ஆர்ட் ஒர்க்கு, அந்த காலத்து காஸ்டியூம் அதெல்லாம் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க, ஒரு யூனிக்காக பண்ணியிருக்காங்க வந்துட்டு. ஸோ மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக் சொல்லவே வேணாம், ஃபண்டாஸ்டிக் அண்ட் சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸாக இதை பார்த்தோம். இப்போ இந்த படத்தோட நெகட்டிவ்ஸை பார்ப்போம் வந்துட்டு. அதாவது இங்கிலீஷில் வந்து அப்போகாலிப்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்துச்சு. த்ரில்லிங்காக இருக்கும், ஒரு ட்ரைபல் ஸ்டோரி த்ரில்லிங்காக எடுத்திருப்பாங்க வந்துட்டு. ஆல்மோஸ்ட் சிமிலர் டு that எடுக்கலாம்னு சொல்லிட்டு Pa Ranjith அட்டம் பண்ணியிருக்காரு என்னவோ இந்த படத்தில். ஆனால் வந்து இது சுத்தமாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி லைன் எல்லாமே கம்ப்ளீட்டாக மெஸ்அப் ஆயிடுச்சு இந்த படத்தில் வந்துட்டு. அதாவது Vikram-க்கு எப்படின்னா வந்து உங்களோட பாடியை சேஞ்ச் பண்ணி ஒல்லி ஆகுறது, குண்டா வருது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் இருந்தால் இமீடியட்டாக அவர் அக்செப்ட் பண்ணிப்பார் போல இருக்குது. ஒரு ஸ்டோரி லைன் என்னன்னே பார்க்காம அவரோட பாடி ஷேப்பை ஒவ்வொரு சீன்லையும் மாத்துற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அக்செப்ட் பண்ணி படத்தை நடிக்க ஆரம்பிச்சார் போல இருக்குது. அதைத்தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் வந்து ஒரே கன்ஃபியூசிங்காக, ஒரு காம்ப்ளெக்ஸாக, ஒரு சுத்தமாக மெஸ்அப் ஆயிருக்கு. இந்த ஸ்டோரி லைனை கேட்டு எப்படி இவர் வந்து இந்த படத்தை Vikram வந்து நடிக்க ஒத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியவே இல்லை. படம் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்லோவாக இருக்கு. ஒரே லொக்கேஷன்ல திரும்ப திரும்ப, அதாவது ஒரு 4 பாறை இருக்கு, நாலு சாண்ட் இருக்கு, அதே இடத்த திரும்ப திரும்ப நிறைய சீன் வந்து படத்துல காட்டிக்கிட்டே இருக்காங்க. சேம் லொக்கேஷன் வேற வேற இடத்த நிக்கிறாங்க. அந்த இன்டர்வலுக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமா ஸ்டோரியே இல்லை. சும்மா அந்த 4 பாறை டெசர்ட்டு, அங்க வந்து கேரக்டர்ஸ் நிக்க வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆக்ஷன் சீன்ஸ் மாதிரி மின்னல் மாதிரி ஏதோ பண்ணி சுத்த சொதப்பலா இருக்க படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆர்ட் மூவி. இந்த படத்தை ரொம்ப நாம எதிர்பார்த்திருந்தோம் இந்த படத்தை ரிலீஸ் ஆகும்போது. ஆனா சுத்தமா கமர்ஷியல் எலிமெண்ட்டு சுத்தமா இல்லை. இது வந்து ஃபிக்ஷனல் ஒரு ஆர்ட் மூவி, அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் பண்ண மூவி தான் வந்துட்டு. ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட், ஒரு தியேட்ரிக்கல் மூவியா இதை நம்மளால பார்க்கவே முடியல வந்துட்டு. மாளவிகா மோகனன் கேரக்டர் சுத்தமா வேஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா. மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த படத்துல மோர் நெகட்டிவ்ஸா இருக்கே தவிர இதுல வந்து பாசிட்டிவா ஒரு ஃபேன் ஓரியன்டா, ஒரு மக்கள் ஓரியன்டா, ஒரு even normal common people வந்து காமன் பீப்புள் பார்க்குற மாதிரி கூட இந்த படம் சுத்தமா இல்லை. பாருங்க, பார்த்துட்டு one time watchable for this artistic elements, but nothing more in this movie to watch for the fans. Thank you.